ஓம் நமோ நாராயணா. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. மார்கழியில் பக்தியாக பஜனை செய்வோம். அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராமநாராயணம் ஜானகி வல்லபம். அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராமநாராயணம் ஜானகி வல்லபம். இந்த கீர்த்தனை பகவத்பாதால் ஆதிசங்கரர் அருளியது. அதனை அடியொட்டி அதே சரணத்தில் இன்னும் சில சரணங்களை தமிழில் பார்ப்போம், மனதில் பதிப்போம், அனைவரும் பாடுவோம். அச்சுதன் கேசவன் கிருஷ்ணன் தாமோதரன், அச்சுதன் கேசவன் கிருஷ்ணன் தாமோதரன் ராமநாராயணன் ஜானகி வல்லவன், ராமநாராயணன் ஜானகி வல்லவன். அச்சுதன் கேசவன் கிருஷ்ண தாமோதரன் ராமநாராயணன் ஜானகி வல்லவன். நாராயணனின் நாமமே சொல்லுவோம், நாராயணனின் நாமமே சொல்லுவோம். ஏழேழு ஜென்ம கர்மங்களை வெல்லுவோம், ஏழேழு ஜென்ம கர்மங்களை வெல்லுவோம். ஸ்ரீமன்னாராயணனின் நாமமே சொல்லுவோம், ஸ்ரீமன்னாராயணனின் நாமமே சொல்லுவோம். கோடான கோடி புண்ணியங்களை அள்ளுவோம், கோடான கோடி புண்ணியங்களை அள்ளுவோம். அச்சுதன் கேசவன் கிருஷ்ண தாமோதரன் ராமநாராயணன் ஜானகி வல்லவன். அச்சுதன் கேசவன் கிருஷ்ண தாமோதரன் ராமநாராயணன் ஜானகி வல்லவன். முன்னோர்களின் ஆசியால் கிடைத்தது, முன்னோர்களின் ஆசியால் கிடைத்தது, முன் ஜென்ம ஜபமே கொண்டு வந்தது, முன் ஜென்ம ஜபமே கொண்டு வந்தது. பக்தி பண்ணாயிரம் பாடியே ஆழ்வோம், பக்தி பண்ணாயிரம் பாடியே வாழுவோம். பன்னக சயனனின் திருவடிகளை பற்றுவோம், பன்னக சயனனின் திருவடிகளை பற்றுவோம். பக்தி பண்ணாயிரம் பாடியே வாழுவோம், பன்னக சயனனின் திருவடிகளை பற்றுவோம். அச்சுதன் கேசவன் கிருஷ்ண தாமோதரன் ராமநாராயணன் ஜானகி வல்லவன். அச்சுதன் கேசவன் கிருஷ்ண தாமோதரன் ராமநாராயணன் ஜானகி வல்லவன். திருமாலின் நாமாவளிகளை பாடுவோம். அந்த நாராயணன் பொற்பதங்களை பேணுவோம். நல்ல இகபர சுக வாழ்க்கையை பெறுவோம் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம்.